பாட்டு வாத்தியார் காத்துட்டு இருக்காரு சுஜி, சீக்கிரமாமா.
வாங்க வாங்க, நான் தான் பாட்டு வாத்தியார் பூபாதம். இதுல சுத்தி யாரு? நீங்க தானே?
இல்ல, இவதான் சுஜி. என் பேர் சொன்னா.
அவங்க அக்காவா?
இல்ல, அவங்களுக்கு தூரத்து சொந்தம்.
பக்கவாத்தியம்.
சுஜி, வாத்தியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
சங்கீதமா வாழம்மா. இவ்வளவு வசதி இருந்தும் என்ன கனிவு, என்ன பணிவு. எப்படி என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துட்டு போ. ஆரம்பிக்கலாமா?
ம்
எதை செஞ்சாலும் முதல்ல விநாயகனை கும்பிட்ட பிறகுதான் செய்யணும். தலையில கொட்டிக்கப்பா. காபூரி பாட சொன்ன ராகமாலை பாடுறியம்மா, உன் தலையில கொட்டிக்கடா. இப்படி.
ம் ஓ
உனக்கு பாட தெரியுமோ? அப்ப எதுக்கு வாத்தியாரு?
இல்ல, அப்பதான் சொன்னாரு மேல மேல கத்துக்கணும்னு.
அப்படியா? இசையில ஏழு சுரம் தான் இருக்கு.
ம்
அந்த ஏழு சுரத்துக்குள்ள சங்கீதமே அடங்கி இருக்கு. இப்ப பாரு.
ஓ ம்
இது சொர இல்லம்மா, என் விரலுமா, என் விரலு. நான் சொரத்தோட பாடுறேன், என்னோட சேர்ந்து பாடுறியா?
ம் தா டி கா மா.
நல்லா ஏறுறத?
இப்பதான் ஏறிட்டு இருக்கு.
முதல்ல மனசுல ஏறணும், அப்புறம் தலையில ஏறணும்.
தலையில தான் ஏற போகுது.
தலையில ஏறின உடனே நெத்தி அடி அடிக்கணும்.
நெத்தியடி அடிக்கணுமா?
ஐயா
இருங்க மாஸ்டர், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏமா அடிக்கிற?
என்ன குப்பு பாட்டு வாத்தியார் தலைதறிக்க ஓடுறார்?
அம்மா தனியாவர்த்தனம் வாசிச்சாங்க போல இருக்கு, அதான் ஐயா ஆட்டோ பிடிக்க ஓடிட்டு இருக்காரு.
அப்பா எங்கப்பா அவரு?
என்னம்மா என்னாச்சு?
வாத்தியார் மந்த மேல ஏறணும்னு புடிக்க சொன்னாருப்பா, அடிச்சே ஓடிட்டாரு.
அவர் எதை பிடிக்க சொன்னாரு, நீங்க எதை அடிச்சீங்க?
இல்லடா குப்பு, வாத்தியார் தலைமையில ஒரு கலப்பாம்பூச்சி போச்சுடா, இப்படி அடிச்சேன், அதுக்குள்ள ஓடிட்டாரு. எப்போ வர்றாரு மறுபடியும்?
தையல் பிரிச்சப்புறம் வருவாரு.
அப்பா ஆபீஸ் போறீங்களாப்பா?
ஆமாமா.
நானும் வரப்பா.
வேணாமா, அங்க வந்தா நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ணுவ.
இல்லப்பா, ஒண்ணும் பண்ண மாட்டேன்ப்பா, நல்ல பொண்ணா நடந்துக்கிறப்பா, ப்ராமிஸ்பா, காட் ப்ராமிஸ்பா.
சரி, அந்த கட்டைய தூக்கி போட்டுட்டு வா.
குப்பு கேட்ச்.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
Good morning. யார் உங்க?
வணக்கம்மா. என் பொண்டாட்டி பசங்களை ஸ்கூல்ல விட்டு போகும்போது என்ன பார்க்க வந்தாங்க.
அன்னைக்கு தேட்டர்ல சிகப்பு கலர் புடவை கட்டிட்டு ஒரு ஆண்டி வந்தாங்கல்ல, அவங்க நல்லா இருந்தாங்களே, மாட்டிட்டியா? சிகப்பு புடவையில ஒருத்தியா?
ஐயய்ய, அப்படின்னா ப்ளூகலர் புடவகட்டி பீச்ல இவர் கூட இருந்து போலீஸ் அடி வாங்கிட்டு ஓடுச்சே, அது எந்த ஆண்டி?
ஏய், அது வேற ஆண்டிடா குப்பு. அவங்க மூக்கு சப்பையா இருந்ததுல, இவங்க மூக்கு நீளமா இருக்கு பாரு.
நீளமா தான் இருக்கேன், அந்த ஆண்டி தான் புடிச்சிருக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா அவருக்கு தான் பிடிச்சிருக்குங்கிறாரு.
அப்படியா?
வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா கிட்ட சொல்லி என் சம்பளத்தை ஏத்தி கொடுக்க சொல்லுங்கம்மா.
Don't move.
அம்மா அட்டாக்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, அசையவே கூடாது. அவங்களாவே எப்பவாவது வந்து ரிலீஸ்ன்னு சொன்னாதான் அசையணும்.
Good morning Viswanath.
Good morning Murthy.
Good morning uncle.
Good morning.
Girija, தட்டெழுத்து அடிக்கிறாயா? அடி அடி. என்ன டைப் பண்ணிருக்க? ஐயோ விழுந்துருச்சே.
ஐயோ
அட்டாக்.
ஏம்பா, நாங்க இன்டர்வியூக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் சொல்லுப்பா.
இந்த திருச்சிக்கு போன விஷயம் என்னாச்சு?
ஃபேக்டரி சைட்டுக்கான இடத்த போய் பார்த்தேன். பிரமாதமான லொகேஷன். ஞாயிற்றுக்கிழமை நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லிட்ட, அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
ஓகே. என்னம்மா சொல்றான் அவன்?
இன்டர்வியூக்கு எல்லாரும் வெயிட்டிங் அப்பா.
அப்படியா?
ஏய், இது என்ன சனிக்கிழமை வந்து சொல்றானாப்பா.
சனி பயிற்சி முடிஞ்சவொடனே வந்து சொல்றானா?
சரியா இருந்ததுக்கு அப்புறம் வந்து சொல்றானா?
சரி போடா.
என்ன தெரியாததுக்கு அப்புறம் நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏய் குப்பு.
ஆமா,
எந்த போஸ்டுக்கு இன்டர்வியூ நடக்குது?
எனக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி தேவைப்படுது, அதுக்கு தான் இந்த இன்டர்வியூ.
ஏய் குப்பு, ஏய் குப்பு, இது என்ன என்ன?
சொல்ற?
நீங்க தானே இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க? குப்பு எல்லாரும் உள்ள அனுப்பு, நான் இன்டர்வியூ பண்றேன்.
போகும்போது அவசரமா தடுத்துக்கிட்டு. வணக்கம் மேடம்.
Thanks. என்ன பேரு?
Swaminathan.
சுவாமிநாதனா? என்ன படிக்கிறீங்க?
நான் முடிச்சிட்டேங்க, பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
மற்ற ஆபீஸ் மாதிரி ஈஸியா நினைச்ச கூடாது, கேள்விகள்லாம் பயங்கரமா இருக்கும். Be careful.
Okay.
Mount ரோட்ல ஒரு கடை உள்ள ஒரு யானை ஓடி ஓடி வந்து உள்ள வந்துருச்சு. அந்த கடையில இருந்து என்ன வாங்கும்?
என்ன வாங்கும்?
ம், மூச்சு வாங்கும். நெக்ஸ்ட், இது வந்து ரொம்ப சீரியஸ், கரெக்டா பதில் சொல்லணும். ம், ஒரு பெரிய காடு, அதுல ஒரு பெரிய மரம், மரத்து மேல ஒரு குட்டி குரங்கு பாவம், கீழே வந்து ஒரு புலி அந்த குரங்கை சாப்பிடறதுக்காக அப்படியே சுத்திட்டே இருக்கு. ம், சரி நைட் ஆச்சு, அந்த குரங்கு தூங்க வந்து தூங்கிடுச்சு. விடிஞ்சு பார்த்தா அந்த புலி இன்னும் போவே இல்லை, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ, அந்த பாவம் குட்டி குரங்கு என்ன செய்யும்? எப்படி இறங்கும்?
தெரியலையே.
இவ்வளவு பெரிய குரங்கு உனக்கே தெரியல, அந்த குட்டி குரங்கு என்ன செய்யும்?
ஐயோ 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 ஐயோ, கவனிக்க சொல்றியா?
I am Suresh.
என்ன படிக்கிற?
என் தகுதி திறமையெல்லாம் அந்த ஃபைல்ல இருக்கு. என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கம்பெனிக்கு தான் பெருமை.
உனக்கு கிரிக்கெட் தெரியுமா?
தெரியும்.
கேட்.
சர்டிபிகேட்
இரு, நான் உனக்கு செஞ்சு தரேன்.
ப்ளீஸ் மேடம், சர்டிபிகேட் கொடுத்துருங்க.
இந்த பால் சுரேஷ், நீ ரொம்ப அவசரப்படுற. இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமை அவசியம்.
உங்க வேலையை வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். Good bye.
ரைட்டான wrong number.
Good morning, I am Ram.
வணக்கம், உட்காருங்க. அட்டாக். ஏய், அட்டாக் என்ன தெரியுமா எனக்கு? Release.
Thanks. I have finished my M B A.
ம்
Previously I was working as an administrative officer in Parker and Company.
ம் சரி, இந்த ஆபீஸ்ல எப்படி இன்டர்வியூ பண்றாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமே, ரெண்டு பேரும் ஓடினாங்க, பார்த்துட்டு தான் வந்தேன். சரி, எல்லாரையும் கேள்வி கேட்கறீங்களே, நான் கேள்வி கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமா?
என்ன கேட்க போற?
எல்லாத்தையும் கை வச்சே கேட்கிறேன். உதாரணத்துக்கு இது பனியன், இது கை வச்ச பனியன், இது அப்துல்லா, இது ஷேக் அப்துல்லா, இது புடவை, இது வாயில் புடவை, இது பானு, இது சாய்ரா பானு.
ராம், நீ ரொம்ப புத்திசாலியா இருக்க. ஏய் குப்பு, இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. நான் அப்பாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்றேன்னு புரியல, இருந்தாலும் thank you.
பா, இன்டர்வியூ எல்லாம் நானே பண்ணிட்டேன். உங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரியா நல்ல ஆளை செலக்ட் பண்ணிருக்கேன்ப்பா. பயங்கர அறிவாளிப்பா, ரொம்ப மூளை. கேக்குற கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் டான்னு பதில் சொல்றாருப்பா. இத பாருங்களேன்.
ஆமா, அவருக்கு பச்சை குதிரை தாண்ட தெரியுமான்னு விசாரிச்சியா?
அதான்ப்பா மறந்துட்டேன், ஒரு நிமிஷம். என்னப்பா?
Good morning sir.
Good morning. என் பொண்ணு உங்களை பத்தி சொன்னா, உங்ககிட்ட என்னதான் கேள்வி கேட்டாங்கிறதையும் சொன்னா. அம்மா, எந்த போஸ்டுக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார், உங்களோட பர்சனல் செக்ரட்டரி போஸ்டுக்கு.
மிஸ்டர் ராம், என் பொண்ணு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்குன்னு அர்த்தம். எனக்கு இந்த மாதிரி ஆள் தான் தேவை. அது மட்டும் இல்ல, உங்க சர்டிபிகேட்ஸ் எல்லாம் பார்த்தேன், வேண்டிய அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு. சோ என் பொண்ணு எடுத்த முடிவை நானும் ஒத்துக்கிறேன்.
Thank you sir.
Right. By the by, meet my great friend mister Murthy.
Hello sir.
Congratulations.
Thank you.
இது பாருப்பா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கு டியூட்டில் ஜாயின் பண்ணு.
Okay sir. Ah, கை கொடுக்குறீங்களா?
Good bye. Good bye.
எனக்கு thanks கிடையாதா?
தேங்க்யூங்க.
Thanks சொன்னீங்களே, அதுக்கு தேங்க்ஸ்ங்க.
நான் சொன்ன தேங்க்ஸுக்கு thanks சொன்னதுக்கு தேங்க்ஸுங்க.
நீங்க thanks சொன்னதுக்காக நான் போறீங்களா?
போருங்க.
சரிடா. அப்பா வாடா, இசிஜி எடுப்போம்.
டாக்டர், எங்க அப்பாவுக்கு பாவம் இன்ஜெக்ஷன் போடாதீங்க.
போடலம்மா,
பத்திரம்பா.
நான் பாத்துக்கிறேன்.
வணக்கம் டாக்டர் அம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
எனக்கு இல்லம்மா, என் தம்பி உள்ள படுத்திருக்கான்.
ஓகே, உட்காருங்க. நல்லா மூச்சு எடுத்து விடுங்க.
டாக்டர்மா, கிட்ட இருக்கிறது தான் தெரியுது, தூரத்துல இருக்கிறது தெரியவே மாட்டேங்குது.
தூரத்துல இருக்கிறதையும் கிட்ட போய் பாருங்க, நல்லா தெரியும். என்ன அப்புறம்
டாக்டர், எங்க அப்பா நாய் கடிச்சிச்சு. கோவத்துல எங்க அப்பா நாய் திருப்பி கடிச்சிட்டாரு.
அப்பா பேர் என்ன?
கோவிந்தராஜ்.
இனிமே ஜிம்மின்னு கூப்பிடு. ஐ ஐ Jimmy, Jimmy good boy. Sit down, sit down.
எங்க அப்பா மூச்சு விட முடியாம தவிக்கிறாரு.
மூக்குள்ள டியூப சொல்லி வச்சிருந்தா எப்படி மூச்சு விட முடியும்?
ஐயோ, அப்பா அப்பா அப்பா, என்னப்பா அப்பா.
ஏய், இனிமே இருக்காது, நின்னுடும். Attack. Don't move, okay? அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும். இங்க தட்டாக்கு ஐ ஐ ஐ தலையில திரும்ப கூடாது, வாய் மட்டும் தான் செய்யணும். ஓகே?
ஓகே.
அப்படியே இருக்கணும், அசைய கூடாது. ஓகே?
அப்பா கிட்ட அர்ஜென்ட்டா ஒரு கையெழுத்து வாங்கிட்டு அப்புறமா நிக்கிறேன்.
அதெல்லாம் அப்புறம். ரெண்டு நாளா எங்க போயிருந்தே காணோம்?
கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க.
முதல்ல குரங்கு மாதிரி சரி, அசடு வழியாத மேன், குரங்கு மாதிரி. ஈ ரைட். இங்கிலீஷ் ஃப்ரெண்ட் ரைஸ் தெரியுமா? ரொம்ப நல்லா பண்ற மேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, ஓகே? டாங்கி மாதிரி கத்து பார்க்கலாம். ஆடு மாதிரி கத்துற மேன், டாங்கி மாதிரி கத்து. அப்பா வராரு, அப்படியே கத்தணும். ஓகே?
யோராம், என்னையாச்சு? இப்ப சொல்ல போறியா இல்லையா?
போதும்பா.
அம்மா, ஏய்யா, என் பொண்ணு அட்டாக் சொன்னாளா?
Yes sir.
அவதான் அட்டாக் சொன்னா உன் புத்தி எங்க போச்சு?
நான் அப்படி செய்யலைன்னா அவங்க வருத்தப்படுவாங்களேன்னு தான்.
நானே என் பொண்ணு கிட்ட சில சமயம் கோச்சுக்கிறேன். ஆனாலும் உனக்கு கழுத பொறுமைப்பா.
அப்புறம் வரேன் சார்.
சரி.
அட்டாக். சுப்பிரபாதம் சொல்லு.
சொல்லு.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்ததே.
வணக்கம் வணக்கம், வாங்க.
Professor Purushothaman, principal of arts college. அவர் மகன்.
ஹலோ.
ஹலோ. அவங்க
வணக்கம். வணக்கம்மா, உட்காருங்க. நான் காலேஜ் படிக்கிற நாள்ல இருந்து ப்ரொஃபசர்ஸ்னா ஒரு தனி மரியாதை எனக்கு. உட்காரு. அப்படி வா.
Hi uncle. Hi Ram. எப்பா ஒரே பிகு.
இவதான் என் பொண்ணு சுஜாதா.
சுஜித் கூப்பிடுவாங்க.
செல்லமா சுஜின்னு கூப்பிடுவேன். என்னுடைய அத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு. தாய் இல்லாத பொண்ணு, அதான் கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓகே, நான் ஒண்ணு சொன்னா சிரிக்காதீங்கப்பா. இங்க வழக்கு மண்ட போட்டி நடக்குதாப்பா. ஆனா ஒண்ணுப்பா, இதுல இருந்தால் தான் ஜெயிப்பாரு. அங்கிளே முடிச்சிட்டாரு.
அப்படிலாம் பேசக்கூடாதுமா.
பா, அந்த மாப்பிள்ளை பாருங்கப்பா, லூஸ் மாதிரி தலை சீவிட்டு இருக்கா.
லூசெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் ஒரு ப்ரொஃபசர் பையன்.
ஏன்பா ப்ரொஃபசர் பையன் லூசா இருக்க மாட்டானாப்பா?
ப்ரொஃபசர்னா புத்திசாலியா இருப்பாரு. அப்ப ஒரு பையனும் புத்திசாலியா தானே இருக்கணும்.
இப்ப ஏன்பா நான் வந்து புத்திசாலியா பிறந்துட்டேன், நீங்க லூசா பிறந்துட்டீங்க?
ம்
இப்ப நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லுங்கப்பா.
வாயமோடு வாயல்ல உன் வாய.
ம் ஏன்
எடுத்துக்குங்க.
அம்மா, பெரியவங்களுக்கெல்லாம் காஃபி குடுமா.
ம் குடுமா.
மாப்பிளைக்கு பெருசு வச்சிருக்கிறேன்.
ஓகே தங்கம். ஆ தெரிஞ்சிருக்கு மாப்பிள்ள. அது எனக்கு சரிப்பா.
எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வைக்குமா?
ஐ
சொன்னா நீ அவளை உள்ள கூட்டு போமா, நாங்க மத்த விஷயங்கள்லாம் பேசணும்.
சரிண்ணா, எங்களை உள்ள கூட்டிட்டு போமா, நாங்க மற்ற விஷயங்கள்லாம் பேசணும்.
உட்காருமா.
இருங்கப்பா, என்ன பத்தி அவருக்கு தெரிய வேண்டாமா?
இத்தனை நேரம் உன்னை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி, அவரை பத்தி எனக்கு தெரிய வேண்டாமா? ம் வணக்கம்.
வணக்கம்.
உன் பேர் என்ன?
ரமேஷ். உன் பேர் என்ன?
என் பேர் சுஜி. நீ என்ன படிக்கிற?
நானும் படிச்சு முடிச்சிட்டேன். ஆமா, நீ என்ன படிக்கிற?
நானும் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன். ஏன் இப்ப தலைவாரிட்டே இருக்க?
எந்த நான் வருவேன்.
உனக்கு பாட்டு பிடிக்குமா?